உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்று சொன்னவர் யார்? ஏ பிதா, பி இயேசு, சி ஆவியானவர், டி தாவீது. சரியான விடை பி இயேசு. இயேசு யாரிடம் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொன்னார்? ஏ ஜனங்கள், பி சீஷர்கள், சி நீதிமான்கள், டி பிதா. சரியான விடை டி பிதா. பிதா நம்மை யாரிடத்தில் கொடுத்திருக்கிறார்? ஏ இயேசு, பி அதிபதி, சி சாத்தான், டி தேவ ஊழியர்கள். சரியான விடை ஏ இயேசு. நம்மை போல் மாமிசமும் இரத்தமும் கொண்டிருந்தவர் யார்? ஏ தூதர், பி ஆவியானவர், சி இயேசு, டி பிதா. சரியான விடை சி இயேசு. மரணத்துக்கு அதிகாரி யார்? ஏ சாத்தான், பி தூதர், சி பிதா, டி குமாரன். சரியான விடை ஏ சாத்தான். இயேசு தமது மரணத்தினால் யாரை அழித்தார்? ஏ பாவிகள், பி பரிசுத்தர், சி சாத்தான், டி அக்கிரமக்காரர். சரியான விடை சி சாத்தான்.